நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Uma Jagadesh. தமிழ்நாட்டில் ஒரு பிரபலமாக இருக்கக்கூடிய ஒரு யூடியூபர்களில் முக்கியமான யூடியூபராக இருக்கக்கூடியவர் பார்த்தீங்கன்னா யூடியூபர் இர்ஃபான் தான். இவர் பார்த்தீங்கன்னா உணவு சம்பந்தமான காணொலிகளை உருவாக்கி நிறைய இடங்களுக்கு போய் அதை மதிப்பீடு செஞ்சு அதை வந்து காணொலியாக தயாரித்து தன்னுடைய யூடியூப் தளத்தில் வந்து பதிவேற்றிட்டு வர்றாரு. அப்படி இருக்கக்கூடிய இந்த இர்ஃபான் வந்து தன்னுடைய யூடியூப் தளத்தில் கடந்த பத்தொம்போது அஞ்சு இருபத்தி நாலு அன்று வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காணொலி வெளியிடுறாரு. அதில் அவர் என்ன குறிப்பிடுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருக்கு பிறக்கக்கூடிய குழந்தையுடைய பாலினத்தை வந்து குறிப்பிடுறாரு. அது ஒரு கொண்டாட்டமாகவே வந்து பதிவு செஞ்சு தன்னுடைய யூடியூப் தளத்தில் பதிவிடுறாரு. இந்தியாவில் இந்த மாதிரியான காணொளி வெளியிட்டதுக்கப்புறம் இதை வந்து ஒரு பல லட்சக்கணக்கான மக்கள் வந்து பார்க்குறாங்க. அதற்கப்புறம் ஒரு பரபரப்பு உண்டாகுது. ஏன் அப்படின்னு பார்க்கும்பொழுது, இந்தியாவில் பிறக்க போகக்கூடிய குழந்தையுடைய பாலினத்தை வந்து அறிவிப்பது வந்து தடை செய்யப்பட்ட ஒரு சட்டமாக இருக்குது. P C P N D T nineteen ninety four act வந்து இந்த மாதிரி பிறக்க போகக்கூடிய குழந்தையுடைய பாலினத்தை வந்து வெளியே சொல்வது குற்றம் அப்படின்னு சொல்லுது. அப்படி தடை செய்யப்பட்ட ஒரு விஷயத்தை பொது வெளியில் காணொலியாக வந்து இர்ஃபான் வந்து வெளியிடுறாரு. அதற்கப்புறம் இந்த தமிழகத்துடைய சுகாதாரத்துறை வந்து அவருக்கு ஒரு சம்மன் விடுது. ஏன்னா நிறைய பேர் பார்த்துட்டாங்க, இது வந்து ஒரு தவறான செயல், இது சட்டத்துக்கு புறம்பான செயல் அப்படின்னு இருக்கும் பொழுது தமிழக சுகாதாரத்துறை வந்து இர்ஃபான்கிட்ட ஒரு விளக்கம் கேட்குறாங்க. இந்த காணொளி எந்த அடிப்படையில் வந்து நீங்கள் வெளியிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சம்மன் மூலிமா கேட்குறாங்க. இந்த சம்மன் அனுப்புனதுக்கப்புறம் யூடியூப் தளத்தில் வெளியிட்டிருந்த அந்த காணொலியை இர்ஃபான் வந்து அதை நீக்கிடுறாரு. நீக்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட இந்த செயல் வந்து இந்தியாவில் தடை செய்யப்பட்ட செயலாக இருக்கும் பொழுது ஏன் வந்து அவர் வெளியிடுறாரு, இதுக்கு அவருக்கு ஏதாவது தண்டனை கிடைக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிசிபிஎன்டிடி ஆக்ட் வந்து என்ன சொல்லுதுன்னா, இந்த அல்ட்ரா சவுண்டு மூலமாகவும் மற்ற தொழில்நுட்பங்களை பயன்படுத்தியும் பாலினத்தை வந்து தெரிவிக்க மற்ற தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி பாலினத்தை தெரிஞ்சு அதை வந்து அந்த உறவினர்களோடமோ அல்லது அந்த கருவுற்றிருக்கக்கூடிய அந்த பெண்கள்கிட்டயோ வந்து சொல்லக்கூடாது. அப்படி சொன்னால் அந்த மருத்துவமனை நிர்வாகத்து மேலேயும் வந்து நடவடிக்கை எடுக்கப்படும். அதை தெரிஞ்சு அவங்களும் வேறு ஏதாவது தவறான செயல்கள் ஈடுபட்டால் அவங்க மேலேயும் வந்து நடவடிக்கை எடுக்கலாம் அப்படிங்கிறத வந்து இந்த சட்டம் வந்து உறுதி செய்யுது. அதன்படி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பாலின தேர்வை வந்து சொல்லிட்டா வெளியே வந்து ஓப்பனாக சொல்லுச்சுன்னா சிறை தண்டனை கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அல்லது வந்து அபராதம், அல்லது இந்த இரண்டுமே வந்து அவங்களுக்கு வந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, ஏன் இந்த மாதிரி வந்து ஒரு சூழல் உருவாச்சு அப்படின்னு பார்க்கும்பொழுது, இந்த சட்டம் வந்து உருவாகிறதுக்கு முன்னாடி இந்தியாவில் பாலின விகிதம் வந்து ரொம்பவே வந்து வித்தியாசம் அதிகமாக இருந்தது. ஆண்களுடைய எண்ணிக்கை அதிகமாகவும் பெண்களுடைய அந்த எண்ணிக்கை வந்து குறைவாகவும் இருந்தது. அதனால் பார்க்கும் பொழுது இந்த இந்த பாலின விகிதத்தை விகிதத்தை வந்து சரி செய்யணும், இந்த ஆண் பெண் விகிதம் வந்து சமநிலைக்கு உருவாகணும் அப்படிங்கிறதால தான் வந்து இந்த பாலின தேர்வை வந்து, அதாவது எந்த குழந்தை வந்து தன்னுடைய கருவில் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கக்கூடிய அந்த நடைமுறையை வந்து வெளிப்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த சட்டத்தை உருவாக்குறாங்க. அதனால தான் வந்து கருவிலேயே பெண் குழந்தை தான் பிறந்திருக்குது அப்படின்னு வந்து தெரிஞ்சதுன்னா அந்த குழந்தைய வந்து கருவிலேயே கொல்லக்கூடிய அந்த செயலெல்லாம் வந்து இந்த சட்டத்துக்கு அப்புறம் வந்து தடுக்கப்படுது. அதனால தான் வந்து இந்த பிசிபிஎன்டிடி ஆக்ட் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக வந்து இந்த பாலினம் வந்து இந்த குழந்தை தான் அப்படின்னு சொல்கிறத வந்து தடை செஞ்சுருக்கிறாங்க. அதற்கான தண்டனைகளும் பார்த்திங்கன்னா ரொம்ப கடுமையாக கொடுத்துருக்குறாங்க. அதன்படி பார்க்கும்பொழுது இர்ஃபான் வந்து ஆனால் வெளிநாட்டில் தான் இந்த பரிசோதனை செய்கிறாரு. வெளிநாட்டில் பரிசோதனை செஞ்சு தான் தனக்கு பிறக்கக்கூடிய குழந்தை வந்து இந்த பாலினம் அப்படிங்கிறத அவர் வெளிப்படுத்துகிறாரு. அப்படி இருக்கக்கூடிய சூழலில் அவருக்கு தண்டனை கிடைக்குமா? இந்தியாவில் அவர் பரிசோதனை பண்ணலை, இந்தியாவில் இதை வந்து அவர் தெரிஞ்சுக்கல. அப்படி இருக்கும் பொழுது அவருக்கு ஏதாவது தண்டனை கிடைக்குமா அப்படின்னு பார்க்கும் பொழுது அது ஒரு சந்தேகத்துக்குரிய ஒரு விஷயமாக தான் இருக்குது. ஏன்னா அங்கே தெரிஞ்சு அங்கே வந்து அவர் அது வெளிப்படுத்தும் பொழுது அப்போது சட்டம் வந்து அதற்கு என்ன சொல்லும் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அதனால் இந்த விஷயத்துக்கு அப்புறம் இது வந்து ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தும். இந்த மாதிரியான விஷயங்கள் இனி பொது வழியில் வந்து பகிரக்கூடாது அப்படிங்கிறத வந்து எல்லாத்துக்கும் தெரிஞ்சுக்க வேணால் இது ஒரு வாய்ப்பாக இருக்கும். இந்த விஷயத்தில் இர்ஃபான் வந்து என்ன பதிலளிக்கிறாரோ அதை பொறுத்து வந்து நடவடிக்கை வந்து அவர் மேலே எடுக்கப்படும் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். மீண்டும் அடுத்த காணொலியில் மற்றும் ஒரு தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.